அனைவருக்கும் மீண்டும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த விவாத போட்டியாக முதலைக்குடா மகாவித்தியாலய மாணவர்களும் கொத்தியாவுல மகாவித்தியாலய மாணவர்களும் பங்கு பெற உள்ளார்கள். அவர்களுடைய தலைப்பானது சமநிலையான வாழ்வுக்கு எம்மை நெறிப்படுத்துவது ஆன்மீக கல்வியா பௌதிக கல்வியா என்ற தலைப்பில வாதிட வந்திருக்கிறார்கள். சோ இதை கருத்தில் கொண்டு தங்களுடைய வாதத்தினை முன்வைக்குமாறு தங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தித்திக்கும் தேந்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கென் முதற்கண் வணக்கங்களை கூறிக்கொண்டு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என நக்கீரர் வெளிவந்த நடுவர் பெருந்தகைகளுக்கும் என்னுடன் போட்டி போட வந்திருக்கும் எந்தரப்பு வாதியினருக்கும் எதிர்த்தரப்பு சகோதர சகோதரிகளுக்கும் இங்கே வந்திருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை கூறிக்கொண்டு எமக்கு வழங்கப்பட்ட தலைப்பானது சமநிலை வாழ்வினை நெறிப்படுத்துவதற்காக அத்தியாவசியமானது பௌதிக கல்வி என்பதே ஆகும். ஆமாம், தற்கால சமூகத்திலே பௌதிக கல்வியானது அனைத்து சமநிலையான வாழ்விற்கும் மனிதனது ஒருமைப்பாட்டிற்கும் மிகவும் முக்கியமானது ஒரு விடயமாக திகழ்கின்றது. அந்த வகையில் சமநிலை எனப்படுவது ஏற்றத்தாழ்வற்ற ஓர் உயர்வான நிலையாகும். சமநிலையானது என்பவற்றை அறிவதற்கு முன்பாக சமநிலையான வாழ்வு என்றால் என்ன என்பதனை நாம் தெளிவாக கூற வேண்டும். அந்த வகையில் சமநிலையான வாழ்வு எனப்படுவது அன்பின் பெயரில் அண்டி வாழாமல், பிரிவினை அகற்று அகத்துள் சேராமல், நடந்ததை அசை போட்டு விம்மி வேகாமல், வெந்ததை தின்று வெந்ததை தின்று அயர்ந்து தூங்காமல், பிறர் பிறர் வாழ்வை எண்ணி கருத்தளிக்காமல், புறத்தோற்றம் கண்டு மதிப்பளிக்காமல், வரும் துன்பத்தை எதிர்கொள்ளாமல், விதிமேல் பழி போட்டு தப்பிக்காமல், தான் அறியாததை ஞானமாக எடுத்து தனக்கு மிஞ்சியதை பிறருக்கு தானமாக கொடுத்து ஒவ்வொரு நாளையும் ரசித்து ருசித்து வாழ வேண்டியதே சமநிலையான வாழ்வு ஆகும். அவ்வாறான சமநிலையான வாழ்விற்கு பௌதிக கல்வியே உயர்வான ஒரு வழியை வித்திடுகின்றது. பௌதிக கல்வி எனப்படுவது உலகத்தோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு கல்வியாக கூறப்படுகின்றது. அவ்வாறாக இயற்கையில் காணப்படும் அனைத்து விடயங்களும் பௌதிக கல்வியின் மூலமே எமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இயற்கையில் ஏதும் சமநிலையற்ற நிலைமை ஏற்படும் போது பௌதிக மூலம் பெறுகின்ற அறிவே அவ்வாறான சமநிலையற்ற சூழ்நிலையை நிவர்த்தி செய்வதற்கு உதவுகின்றது. இவ்வாறான சமநிலையை சமப்படுத்துவதற்கு விழுமிய கல்வி எப்போதும் துணை புரியவில்லை. தற்கால சமூகத்திலே பல நாடுகளுக்கிடையில் யுத்தங்கள் ஏற்படுகின்றன. அந்த வகையில் அவ்வாறான யுத்தங்களை சரி செய்து சமநிலைப்படுத்துவதற்காக பௌதிக கற்றலின் மூலம் ஏற்படுகின்ற அறிவே மிகவும் துணை புரிகின்றது. ஆன்மீக கல்வி எங்கு அறிவு அது அதற்கு துணை புரிகின்றது என்று வினவுகின்றேன். ஆன்மீக கல்வியின் மூலம் ஏற்படுகின்ற அமைதியான சூழ்நிலை அமைதியாக இருந்தால் அவ்வாறான யுத்தங்களினை சமநிலைப்படுத்த முடியுமா? இதற்கு பௌதிக கல்வியே துணை புரிகின்றது. தொழில் நிமித்தம் பல சென்று பலர் சேவை புரிகின்றது. அங்கு பல பணப்பிரச்சனைகள், உணவு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இவ்வாறான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பௌதிக கல்வியே மிக அவசியமானது. அந்த வகையில் பௌதிக கல்வியே மிகவும் ஒரு அவசியமான விடயம் என்பதனை நான் ஆணித்தரமாக கூறி சமநிலையான வாழ்விற்கு என்றென்றும் பௌதிக கல்வியே துணை புரிகிறது என்பதனை ஆணித்தரமாக கூறி தொகுப்புரையில் சந்திக்கலாம் என எனது விவாதத்தை நிறைவு செய்கின்றேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என என்னப்பன் சிவனை வணங்கி, தமிழையும் தலைமையையும் தலை வணங்கி, என் தரப்புவாதிகளையும் என் தலைப்பு பிழை என பிழை கூற வந்த எதிர்த்தரப்புவாதிகளையும் வணங்கி வாதத்துள் நுழைகிறேன். சமநிலையான வாழ்விற்கு எம்மை நெறிப்படுத்துவது ஆன்மீக விழுமிய கல்வியே என்பதுதான் எமக்கு வழங்கப்பட்ட தலைப்பு. இத்தலைப்பு எமக்கு கிடைத்ததே எங்களுக்கு கிடைத்த வெற்றிதான். சமநிலையான வாழ்வு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஏற்படும் சவால்கள் அத்தனைக்கும் முகம் கொடுத்து மனவெழுச்சிகளை கட்டுப்படுத்தி அதில் வெற்றி பெற்று கோபம், பொறாமை, மன அழுத்தம் என்பன ஏற்படாமல் தான் வாழும் காலம் வரை மகிழ்ச்சியான வாழ்வை ஏற்படுத்திக் கொள்வதே சமநிலையான வாழ்வு என்பது எங்கள் கருத்து. ஆனால் இன்றைய பௌதிக கல்வி முறை கோபம், பொறாமை, மன அழுத்தம் என்பவற்றை உண்டு பண்ணுகிறது. ஆனால் இதை துண்டு பண்ணுவது ஆன்மீக கல்வியே ஆகும். தானங்களுள் சிறந்த தானம் அன்னதானம், அதிலும் சிறந்தது அறிவு தானம், அதைவிட ஆயிரம் மடங்கு சிறந்தது நிதானம், அதைவிட லட்சமளவு சிறந்தது சமாதானம். இதை உண்டு பண்ணுவது எது? ஆன்மீக விழுமிய கல்வியே ஆகும் என்று பௌதிக கல்வி உலகத்தோடு இணைந்தது என்று எதிர்த்தரப்பு தலைவர் கூறி சென்றார். ஆனால் இன்றைய பௌதிக கல்வி முறை உலகத்தோடு இணைந்தா செயற்படுகிறது, புள்ளியோடு பின்னி பிணைந்தல்லவா செயற்படுகிறது என்று பிள்ளை வேண்டுமா புள்ளி வேண்டுமா என்றால் புள்ளிதான் வேண்டும் என்ற ஒரு புள்ளியில் நிற்கிறார்கள் பெற்றோர்கள். இது பௌதிக கல்வி என்று பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவர்கள் ஆசிரியர்கள் மீதும் ஆசிரியர்கள் அதிகாரி மீதும் அதிகாரிகள் ஆசிரியர்கள் மீதும் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் பிரயோகிப்பதற்கான காரணம் என்ன? இந்த பௌதிக கல்வி முறை என்று சிறு சிறு பிரச்சனைகளுக்கு கூட சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தேடும் தீர்வு தற்கொலை. இந்த தற்கொலைக்கான பிரதான காரணம் மன அழுத்தம். சின்னஞ்சிறு சிறார்களுக்கு மன அழுத்தம் எவ்வாறு வருகிறது? இந்த பௌதிக கல்வி முறையே அதற்கான காரணமாகும். எம்மால் கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சிகளே மன அழுத்தத்திற்கு காரணமாக அமைகிறது. இந்த மன அழுத்தம் தற்கொலைக்கு காரணமாய் அமையும். ஆனால் ஆன்மீக விழுமிய கல்வி மன அழு அமைதியை தந்து மன அழுத்தத்தை குறைக்கிறது. எதிர்த்தரப்புவாதி தன்னால் தழுதழுத்து ஆன்மீக கல்வி மன அமைதியை ஏற்படுத்துகிறது, இது யுத்தம் ஏற்படும் போது தீர்வை தராது என்றார். ஆனால் நிதர்சனம், ஆன்மீக கல்வியின் வழி யுத்தமே வராது. பௌதிக கல்வியின் வழி வந்த யுத்தத்தை ஆன்மீக கல்விதான் சீர் செய்கிறது. இவ்வாறு எதிர்த்தரப்பினரே எங்கள் தலைப்பு தான் சரி சரி என்று தன் வாதத்தில் பலமுறை கூறி சென்று விட்டார். இதிலிருந்து நடுவர்களுக்கே புரிந்திருக்கும் அவர்களின் வாதத்தில் அவர்களுக்கே உறுதி இல்லை என்பது. இந்த பௌதிக கல்வி முறை மாணவர்களுக்கு மட்டுமன்றி ஆசிரியர்களுக்கும் சேர்த்தே மன அழுத்தத்தை தருகிறது. நாம் வேடிக்கையாய் ஒரு கதையை அறிந்திருப்போம். ஒரு ஆசிரியர் காலையிலே அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டு பாடசாலையை கற்பித்துவிட்டு சாப்பிடுவதற்கு சாப்பாட்டை திறந்த போது அங்கு புட்டு இருக்கவில்லை. புட்டுக்கு பதில் புட்டு குழல்தான் இருந்தது. இதை கேட்பதற்கு வேடிக்கை. ஆனால் இதுதான் இன்றைய ஆசிரியர் மாணவர்களின் நிலை. ஆக சமநிலையான வாழ்வுக்கு எம்மை நெறிப்படுத்துவது ஆன்மீக விழுமிய கல்வியே என்று என் தரப்பு வாதத்தினை அறுதியும் உறுதியும் உறுதியுமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வையகத்தில் ஓங்கும் செந்தமிழை என் நாவில் போட்டு முத்தமிழ் கவிபாடத் தொடங்குகின்றேன். ஆம், சமநிலையான வாழ்வுக்கு எம்மை நெறிப்படுத்துவது பௌதிக கல்வியாகும். அருமையான தலைப்பு. நடுவர்களே, ஆன்மீக கல்வி என்பது என்ன? ஆன்மீக கல்வி என்பது ஒரு காலத்தில் சிறந்து விளங்கியதுதான். ஆனால் விஞ்ஞான யுகத்தில் இக்காலத்தில் ஆன்மீக கல்வி சிறந்ததா? பௌதிக கல்வியே மிகவும் முக்கியமான ஒன்றாக விளங்குகின்றது. இந்த பௌதிக கல்வி விஞ்ஞான யுகத்திலே ஆராய்ச்சி, ஆய்வு என பல விதத்திலே மனிதர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஏன் பல விஞ்ஞானிகளுக்கும் உதவுகின்றன. இந்த விஞ்ஞான யுகத்திலே தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பவியல் சார்ந்து இணைய வசதிகள் தொடர்பான விடயங்களை அனைத்து மாணவர்களுக்கும் இச்சமுதாயத்தினருக்கும் போதிப்பதற்கு உதவுவது இந்த பௌதிக கல்வியாகும். இந்த பௌதிக கல்வியிலே படிப்படியாக நாம் குறிப்பிடுவது என்னவெனில், பிரபல விஞ்ஞானியான சர் ஐசாக் நியூட்டன் குறிப்பிடுகின்றார், சமநிலை என்பது எந்த ஒரு தாக்கத்துக்கும் சமனும் எதிருமான மறு தாக்கம் ஒன்று என்று தனது மூன்றாவது விதியிலே குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று பௌதிக கல்விக்கான அடித்தளம் விஜயநகர நாயக்கர் காலத்திலேயே இடம்பெற்றுள்ளது. அதாவது புலவர்கள் இந்த ஆன்மீகத்தை வசைபாடியுள்ளனர். அதாவது நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முடமுடை என்று சொல்லும் மந்திரம் ஏதடா நட்டகல்லும் பேசுமோடா என்கின்றார் புலவர். ஆகவே இதன் மூலம் உணர்த்தப்படுவது என்ன? ஆன்மீகத்தால் பயன் என்ன? நட்டகல்லை தெய்வம் என்று பூச்சாற்றி கும்பிட்டு வருவதால் நாம் அடைய போகும் நன்மைதான் என்ன? சமநிலையான வாழ்வை கொண்டு வருவதற்கு பௌதிக கல்வி அவசியம் என்பதை இன்னும் ஒன்று உடன் தொடர்புபடுத்தி கூறுகின்றேன். அதாவது சமூகத்தில் தற்காலத்தில் அதிகரித்து வருகின்றது போதைப் பொருள் பாவனை. இப்போதைப் பொருள் பாவனையால் ஆன்மீகத்தால் அவர்களை குணப்படுத்த முடியுமா, இல்லை தடுத்து நிறுத்தத்தான் முடியுமா? இதற்கு ஒரே ஒரு தீர்வு பௌதிக கல்வியே. பௌதிக கல்வியின் மூலம் இதன் மூலம் இடம்பெறும் தீமைகள், பாரதூர அபார
விடயங்கள் பற்றி மாணவர்களுக்கும் ஏனைய சமுதாய உறுப்பினர்களுக்கும் எடுத்து கூறுவதன் மூலம் இதன் உண்மையை அறியலாம். அடுத்து, மனிதன் என்பவன் சமூகத்தோடு இணங்கி ஒற்றுமையாக வாழ பழக வேண்டும். ஆனால் ஆன்மீக கல்வியானது இதனை ஒழிக்கின்றது. இந்து இந்து பௌத்தம், முஸ்லிம், கிறிஸ்தவம் என பகுப்புகளை வகுத்து அவர்களை பிரிக்கின்றனர். இது ஒரு அவர்களை பிரிக்கும் ஒரு எண்ணக்கருவாகும். அடுத்து, உயர்தர பரீட்சை. எதிர்கால வாழ்வு எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு படிக்கல்லாக அமைவது உயர்தர பரீட்சை. அந்த உயர்தர பரீட்சையிலே மாணவர்கள் தியானத்தில் இருந்து கொண்டு பரீட்சை எழுதலாமா? அதை நீங்களும் ஒரு ஒரு கணம் யோசித்து பாருங்கள். ஆகவே பௌதிக கல்வியின் மூலம் அவர்கள் தற்று கற்றதன் கல்வியை ஒப்புவிக்க வேண்டியது அந்த பரீட்சையில். ஆகவே பௌதிக கல்வியை மிக மிக அவசியம். சமநிலையான வாழ்வுக்கு பௌதிக கல்வியே மிக மிக அவசியம் என கூறி எனது வாதத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
எல்லாம் சிவமயம், என்னுள்ளும் சிவமயம். தமிழே தாயே வணக்கம். தலைமை செய்ய வந்தாருக்கும் வணக்கம். என்னோடு புலமை செய்ய வந்தாருக்கும் வணக்கம். என் தரப்பினருக்கும் வணக்கம். ஆம் ஆம், சமநிலையான வாழ்விற்கு எம்மை நெறிப்படுத்துவது ஆன்மீக விழுமிய கல்வி என்பதே எனது தரப்பின் முழக்கம். அதற்கு தருகிறேன் பெரும் விளக்கம். எதிர்த்தரப்பு தரப்பினர் கூறியிருந்தார், ஒரு காலத்தில் ஆன்மீக கல்வி சிறந்து விளங்கியது என்று அவரது வாயாலே ஒப்புக்கொண்டாரே, பிறகு நீங்கள் எவ்வாறு கூறலாம் ஆன்மீக கல்வி சிறந்தது அன்று என்று? தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றி கூறியிருந்தார் எதிர்த்தரப்பு தரப்பினர். தொழில்நுட்ப வளர்ச்சி இருந்தது. கொரோனா காலத்தில் நாடே முடக்கப்பட்டிருந்த வேளையில் பௌதீக புள்ளியை மையமாக கொண்ட பௌதீக கல்வி தொலை தொலைபேசிகள் மூலம் நிகழ்நிலை வகுப்புகளை ஆரம்பித்தது. மாணவர்கள் நிகழ்நிலை வகுப்புகளுக்காக தொலைபேசியை அணுகிய மாணவர்கள் பின் தொலைபேசியில் பல்வேறு தகாத வேலைகளை செய்தனர். உதாரணமாக பப்ஜி போன்ற கேம்ஸ்களை விளையாடி பல்வேறு மன அழுத்தங்களுக்கு உள்ளானர். இவ்வாறு இந்த பௌதீக கல்வி மாணவர்களை சமநிலைப்படுத்தியதா? கிடையவே கிடையாது. மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியது. அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்குத்தான் அரசு ஒரு சுற்று நிருபத்தை வெளியிட்டது. ஞாயிற்றுக்கிழமைகளில் அனைத்து மாணவர்களும் அறநெறி பாடசாலைக்கு செல்ல வேண்டும் என்ற சுற்று நிருபத்தை வெளியிட்டது. அது மட்டுமன்றி ஆன்மீக கல்வியானது அறம் சார்ந்த விடயங்களையும் அறம் சார்ந்த பாடங்களையும் ஒரு பாடமாக கொண்டு கற்பிக்கின்றது. ஆனால் இந்த இன்று பாடசாலைகளில் நிலவுகின்ற பௌதீக கல்வியானது மாணவர்களை சமநிலைப்படுத்துகின்றது என்றால் எதற்காக அரசு இன்று பாடசாலைகளில் ஆலோசனையும் வழிகாட்டலும் என்று ஒரு பாடத்தை கட்டாயப்படுத்தியிருக்க வேண்டும்? தேவை ஏற்பட்டதனால் தானே கட்டாயப்படுத்தியிருக்கிறது. இதிலிருந்து தெரியவில்லையா பௌதீக கல்வியில் மாணவர்கள் மன அழுத்தங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உள்ளாகினர். இதற்கு தீர்வுக்காக வேண்டிதான் அரசு இன்று ஆலோசனையும் வழிகாட்டலும் என்று ஒரு பாடத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமன்றி ஒழுக்கம், அறம் சார்ந்த அறநெறி கல்வியிலா ஒழுக்கம் வழங்கப்படுகிறது, அறம் தவறிய பௌதீக கல்வியிலா ஒழுக்கம் போதிக்கப்படுகிறது என்ற வினா எழும் போது நிச்சயம் அறம் சார்ந்த அறநெறி கல்வியில் தான் ஒழுக்கம் போதிக்கப்படுகிறது.
ஒழுக்கம் என்பது ஒருவனுக்கு அவனது உயிரை விட மேலானது. இதைத்தான் வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று கூறுகிறார். உதாரணமாக ஒரு மரம், ஒரு மரத்தில் ஆயிரம் கிளைகள், ஆயிரம் கிளைகளில் பல்லாயிரக்கணக்கான பூக்கள். அந்த கிளையும் பூக்களும் செழித்து வளர வேண்டும் என்றால் நாம் கிளைகளுக்கும் பூவுக்கும் நீரூற்றுகின்றோமா? கிடையவே கிடையாது. நிச்சயம் அந்த மரத்தின் வேருக்குத்தான் நீரூற்றுகிறோம். அதுபோலதான் மனிதனாகிய மரத்திற்கு வேறாக அமைவது ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை வழங்குவது ஆன்மீக கல்வி, இந்த ஒழுக்கத்தை கெடுப்பது பௌதீக கல்வி. அது மட்டுமின்றி அன்றைய காலகட்டங்களில் குரு மாணவர்களை முன்னமர்த்தி இருக்கு, யசுர், சாமம், வேதம் போன்ற சாமம், அதர்வணம் போன்ற நான்கு வேதங்களையும் கற்பித்தனர். அந்த வேத கல்வியில் தான் ஆன்மீக விழுமிய கல்வியை மாணவர்கள் பெற்றுக்கொண்டனர் பெற்றுக்கொண்டனர். ஆனால் இன்று அவ்வாறு நடைபெறுவதில்லை. இதற்கு ஒரு உதாரணம், குரு துரோணாச்சாரியார் ஒரு தடவை ஆற்றங்கரையில் முதலையின் வாயினுள் அகப்பட்ட வேளையில் அர்ஜுனன் ஓடிச் சென்று குரு துரோணாச்சாரியாரை காப்பாற்றினார். இது எமக்கு ஆன்மீகம் தருகின்ற விழுமியம். ஆனால் பௌதீக கல்வியில் இன்று மாணவர்கள் ஆசிரியர்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக மாணவர்களே ஆசிரியர்களை ஆபத்தில் தள்ளிவிடுகின்றனர். ஆகவே சமநிலையான வாழ்விற்கு எம்மை நெறிப்படுத்துவது ஆன்மீக கல்வியே என்று எனது தரப்பு வாதத்தினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவனம் புரிய வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னை போட்டியிட வந்திருக்கும் போட்டியாளர்களுக்கும் என் என்னுடைய த குழுவினருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தால் பௌதிக கல்வியில் எந்த சமநிலையும் இல்லையாம் என்று எப்படி கூறுவார்கள்? இந்த தொழில்நுட்பம் மற்றும் இந்த உலகில் நடக்கின்ற அனைத்து ஒவ்வொரு விஷயங்களிலும் பௌதிக கல்வி சம்பந்தப்படுகிறது. எப்படி என்று கூறுகிறோம்? விஞ்ஞானிகள் ஒவ்வொருவரும் அவர்கள் கண்டுபிடிக்கின்ற கண்டுபிடிப்புகளில் என்ன காணப்படுகிறது? தொழில்நுட்பம். அப்ப அந்த தொழில்நுட்பம் எங்கிருந்து வருகிறது? இந்த பௌதிக கல்வியிலிருந்து மட்டுமே வருகிறது. ஆன்மீக கல்வியில் கூறப்படுகிறதா இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடியுங்கள், இதை செய்யுங்கள் என்று? இல்லையே. இந்த இந்த ஒரு மின்சாரம், இந்த மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் என்ன சும்மா ஆன்மீக கல்வியில் ஆ இதை படித்து வேதங்களை படித்தா கண்டுபிடித்து இல்லை. அவர் அவர் தொழில்நுட்பம், ஒரு தொழில்நுட்பம் மட்டும் இருந்தால் மட்டுமே பௌதிக கல்வி சம்பந்தப்படுகிறது. மற்றது ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றனர். அப்படி அவர்கள் கண்டுபிடிக்காட்டி நம்ம இந்த வெளிச்சத்தில் இருக்க இயலாது, இந்த வெளிச்சம் வந்திருக்காது. இப்ப காலையில சூரிய ஒளி கிடைக்குது, சரி. அப்ப இரவு ஒரு இரவு போல வந்தா அப்ப அந்த மின்சாரம் இல்லாட்டி என்ன நடக்கும்? இந்த இரு இந்த உலகமே இருள் அடையும். அந்த இருளை போக்குறது இந்த தொழில்நுட்பம். அப்ப அந்த தொழில்நுட்பம் எங்க இருந்து வருது? இந்த பகுதிய கல்வியில மூலமே வருகிறது. எதிர்த்தரப்புவாதி என்ன கூறுகின்றார்? ஒழுக்கம், ஒழுக்கம் ஆன்மீக கல்வியில் வருகிறது என்று கூறுகிறார். சரி, ஒழுக்கம் ஆன்மீக கல்வியில் என்று வருகிறார். ஒரு மாணவன் ஒழுக்கத்தை மட்டும் வைத்து என்ன வைக்கிறது? அவன் ஒரு படித்து ஒரு ஏழு ஒரு பரீட்சையில் அவன் பங்கு கொள்ள போகிறான்டா, அவன் சமயத்துல திருநூறு சாத்திட்டு போயிருந்து படிச்சு எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணிடுவானா? இல்லை, அவன் படிச்சு அவன் மூளை யூஸ் பண்ணி அவன் எதிர்காலத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் என்று சொல்லி தான் அவன் அந்த எக்ஸாம் எழுதுறான். அப்ப அந்த ஆன்மீக கல்வியை மட்டும் வச்சு அவன் எக்ஸாம் எழுதல. ஒவ்வொரு தொழில்நுட்பம், இப்ப டெக்னாலஜி பாடம் மாதிரி அந்த டெக்னாலஜில என்ன சமயம் ஆன்மீகத்தை பற்றி சொல்லுதா, அப்ப அவன் அதை போய் எழுதுனா அவன் பாஸ் பண்ணிடுவானா? இல்லை, அந்த தொழில்நுட்பம் என்ன கூறுதோ அதை படித்து அவன் அதை கற்று அவன் அந்த பரீட்சையில பங்கு கொள்றான். தொழில்நுட்ப கல்வி என்பது பகுதிய கல்வியோடு சம்பந்தப்பட்டது. பகுதிய கல்வி இல்லையே இங்க ஒரு சமநிலை இங்க இல்லை. பகுதிய கல்வி எப்ப நம்மட வாழ்வ வாழ்வோடு சம்பந்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எந்த அளவு ஆன்மீக கல்வி அவசியமோ அதை விட பல மடங்கு பகுதிய கல்வி அவசியம் என கூறி எனக்கு வாய்ப்பு தந்த நடுவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் முறைவா போற்றி என்று என் அப்பனை வணங்கி என் உயிர் தமிழையும் வணங்கி அறங்கூற வந்தமர்ந்த அறிவில் சிறந்தோர்க்கு என் சுரம் தாழ்த்திய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு என் வாதத்துக்குள் நுழைகின்றேன். சமநிலையான வாழ்க்கைக்கு எம்மை நெறிப்படுத்துவது ஆன்மீக விழுமிய கல்வி என்பதே எமக்கு தரப்பட்ட தலைப்பாகும். நடுவர் அவர்களே, எதிர்த்தரப்பு வாதிகளே கூறிவிட்டார்கள் ஆன்மீக விழுமிய கல்வியானது சிறப்பானது என்று கூறிவிட்டார்கள். இதிலிருந்து விளங்கவில்லையா அவர்கள் விதண்டா வாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று? எதிர்த்தரப்பு வாதிகளே, தொழில்நுட்பம் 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 என்று கூறுகின்றீர்களே, பௌதீக கல்வியில் தொழில்நுட்பம் இருக்கின்றது என்று கூறுகின்றீர்களே, அது முற்றிலும் பொய்யான கருத்தாகவே இருக்கின்றது. ஆன்மீக விழுமியில் ஆன்மீக விழுமிய கல்வியில் இல்லாத தொழில்நுட்பமாக இன்று பௌதீக கல்வியில் இருக்கின்றது. ஆலய அமைப்பை எடுத்து நோக்குங்கள் நடுவர்களே, அதில் எத்தனையோ தொழில்நுட்பம் இருக்கின்றது. அவ்வாறான தொழில்நுட்பம் ஆன்மீக விழுமிய கல்வியில் இருக்கின்றது என்ற போது அவர்கள் எவ்வாறு கூறுவார்கள் பௌதீக கல்வியில் மாத்திரம் அது இருக்கின்றது என்று? ஒரு மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் அவனது மனித வாழ்க்கையானது மேம்படுத்தப்பட வேண்டும். இதற்கு உதவுவது விழுமியம் என்று இச்சபையில் இருக்கும் அத்தனை பேரும் அறிந்திருப்பீர்கள். விழுமியம் என்பது அன்புடைமை, அடக்கமுடைமை, செந்நன்றி மறவாமை போன்ற பல பண்புகள் இதற்குள் வந்துவிடுகின்றது. ஆனால் பௌதீக கல்வியின் அருகில் விழுமியம் என்ற பெயரை சேர்க்கவில்லை. விழுமிய கல்வி ஆன்மீக கல்வியின் அருகில் தான் விழுமியம் என்ற ஒரு சொல்லை சேர்த்திருக்கின்றார்கள். எதிர்த்தரப்புவாதிகளே, இதிலிருந்து உங்களுக்கு விளங்கவில்லையா? இச்சபையே அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஆன்மீக கல்வியின் அருகில் விழுமியம் என்ற பெயரை சேர்த்து விட்டது. ஆகவே சமநிலையான வாழ்க்கைக்கு எங்களை நெறிப்படுத்துவது ஆன்மீக விழுமிய கல்வி என்று இச்சபையே கொண்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதன் சமநிலையாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு பல்வேறு திறன்கள் வேண்டும். அந்த திறனை தருவது ஆன்மீக விழுமிய கல்வியாகவே இருக்கின்றது. நடுவர்களே, இன்று இந்த போட்டி இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இது பௌதீக கல்வி சார்ந்த நிறுவனத்தாலவா நடக்கின்றது? ஒரு போதுமே இல்லை. அறத்தை கூறும் ஆன்மீக விழுமிய கல்வி சார்ந்த நிறுவனத்தாலேயே நடக்கின்றது. இதிலிருந்து விளங்கவில்லையா? மனிதனின் வாழ்க்கைக்கு உதவுவது, அவனது சமநிலையை மேம்படுத்துவது ஆன்மீக விழுமிய கல்வி என்று. பௌதிக கல்வியால் என்ன நடுவர்களே சமநிலை கிடைக்கின்றது? சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சட்டை பையில் ஒட்டிக் கொண்டு திரிகின்ற சமுதாயம் பௌதிக கல்வியால் உருவாகுகின்றது. நான் படித்து விட்டேன் என்ற கர்வம். ஆனால் ஆன்மீக விழுமிய கல்வி கூறுகின்றது, முடி சார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு சாம்பலாவார் என்று. ஆகவே ஆன்மீக விழுமிய கல்விதான் சமநிலையான வாழ்க்கையை ஏற்படுத்துகின்றது என்று பசுமரத்தாணி போல பதிய செய்து நிறைவு செய்கின்றேன் எனது வாதத்தை. நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை அவையை பணிந்தவளாய் சமநிலை வாழ்வை ஏற்படுத்த வல்லது ஆன்மீக விழுமிய கல்வியே எனும் என் தரப்பு வாதத்தின் உறுதித்தன்மையை மீண்டும் ஒரு முறை நிலைநாட்ட வந்துள்ளேன். அந்த வகையில் என் தரப்பு சகோதரி கூறியிருந்தார் என்று நிகழ என்று நிகழும் இந்த போட்டி ஆன்மீக விழுமிய கல்வி சார்ந்தது என்று. என்று இந்த போட்டி நடப்பதற்கான முக்கிய காரணம் இங்கு இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் இந்த பேனரில் என்ன காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் இருக்கிறது? நமது விழுமிய பண்புகளின் விழிப்புணர்வே உண்மையான ஆன்மீகம். விழுமிய கல்வி. விழுமிய கல்வியில் ஒருவன் எப்போது விழிப்புணர்வு அடைகிறானோ அப்போதுதான் நம் வாழ்வு சிறப்படையும். ஆக இந்த அமைப்பாக இருக்கட்டும், இங்கு நிகழும் போட்டியாக இருக்கட்டும், என்ற சமூகத்தில் வலியுறுத்தப்பெறும் அத்தனை அமைப்புகள், அத்தனை அத்தனை விடயங்களாக இருக்கட்டும், அத்தனையும் ஆன்மீக விழுமிய கல்வியையே மேம்படுத்துகின்றது. எதிர்த்தரப்பு சகோதரர்கள் கூறியிருந்தார்கள், இன்றைய பௌதிக கல்வி முறை இந்து, இஸ்லாம், பௌத்தம் என்று மதங்களை வேறுபடுத்தி பிரச்சினைகளை உண்டாக்குகிறது என்று. உண்மையில் ஆன்மீக கல்வி என்பது இந்து மக்கள் பகவத்கீதையோ, இஸ்லாமிய மக்கள் அல் குரானையோ அல்லது கிறிஸ்தவ மக்கள் பைபிளையோ ஓதுவதை குறிப்பது அல்ல. உண்மையில் ஆன்மீகம் என்பது அனைத்து மனிதர்களுக்குமான அறத்தை போதிப்பது. நாம் ஒவ்வொரு மதமாக பிரித்து அதுவே ஆன்மீகம் அதுவே ஆன்மீகம் என்றால் அது எமது அறியாமையே தவிர ஆன்மீகத்தின் பிழை அல்ல. உண்மையில் அனைத்து மதங்களும் ஆன்மீகம் எனும் அடிப்படையில் இறைவன் ஒருவரே என்பதையே போதித்து நிற்கும். அதைத்தான் பௌதிகம், சமயம், பௌத்தம், கிறிஸ்தவம் என்று பாட ரீதியில் வகைப்படுத்தி காட்டுகிறது. இவ்வாறு செய்தது எது? பௌதிக கல்வி முறை. ஆக மனிதர்களுக்கிடையில் பிரச்சினையை உண்டாக்குவது, மனிதர்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்துவது பௌதிக கல்வி முறையே ஆகும் என்று பௌதிக கல்வி முறை மிகப்பெரிய வியாபார பண்டமாக மாறிவிட்டது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை காசை சம்பாதிக்கும் மெஷினாக மாற்றுவதற்கு பணத்தை கொட்டி கொட்டி காசையெல்லாம் கொட்டி பின் வாங்கிய கல்வியை விற்கிறார்கள். இதுதான் பௌதிக கல்வி. ஆக ஆன்மீக கல்வியிலே மன அமைதி, வாழ்க்கை முறை, விழுமியம், ஒழுக்கம், அறநெறி, பொறுமை, தனித்திறன் விருத்தியாற்றல், எதையும் தாங்கும் சக்தி போன்ற எத்தனை எத்தனையோ வாழ்க்கைக்கு தேவையான பண்புகள் வளர்த்துக் கொள்ளப்படுகின்றன. கல்வி உண்மையில் கல்வி என்பது தனித்த மனிதனிடம் இருக்கும் தனித்திறன் ஆற்றலை விருத்தி செய்வது. ஆனால் புள்ளியை விரட்டும் ஓட்டப்பந்தயமாயிருக்கும் இந்த பௌதிக கல்வி முறை உண்மையில் கல்வி முறையின் வகைக்குள்ளே அடங்காது. அவ்வாறு இருக்கும்போது பௌதிக கல்வி முறைதான் சமநிலையை ஏற்படுத்தும் ஏற்படுத்தும் எனும் விவாதம் இங்கு பொருந்தாது. ஆக சமநிலையான வாழ்க்கையை ஏற்படுத்த வல்லது ஆன்மீக விழுமிய கல்வியே எனும் என்தரப்பு வாதமே சிறந்தது. அதுவே அறுதியும் உறுதியும் உறுதியுமானது எனும் என் தரப்பு வாதத்தை உறுதியுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை அவை வணக்கம். எமக்கு வழங்கப்பட்ட தலைப்பானது சமநிலையான வாழ்வினை நெறிப்படுத்துவது பௌதிக கல்வி என்பதேயாகும். ஆமாம், எமது தரப்பினர் கூறியிருந்தார் பௌதிக கல்வியின் மூலமே அனைத்து வளங்களும் கிடைக்கப்படுகின்றது என்று. உண்மையில் சூரிய ஒளியானது அதிக வெப்பத்தினை கக்குகின்ற போது பௌதிக அறிவின் மூலம் கண்டெடுக்கப்பட்ட இந்த மின்விசிறியானதே அதன் வெப்பத்தை குறைக்கிறது. இதுதான் சமநிலை. அவ்வாறான சமநிலையை எந்த தியான உணர்வும் நாம் எந்த தியான உணர்வும் விளக்க முடியுமா என நான் வினவுகின்றேன். தாங்கள் கூறுகின்றீர்கள் விழுமிய கல்வியில் போதிக்கப்பட்ட சாமகான வேதங்கள் ஒழுக்கத்தை வளர்த்ததென்று. அவ்வாறான சாமகான வேதங்களை படித்த ராவணன் தான் சீதை எனும் மடந்தையை கடத்தி கொண்டு வைத்திருந்தார். இதுதான் ஆன்மீகம் கூறும் விழுமியமா என நான் வினவுகின்றேன். என் தரப்புவாதியினர் கூறியிருந்தார், ஐசாக் நியூட்டனின் கருத்தை கூறியிருந்தார். அதுதான் உண்மையில் சமநிலை. அவ்வாறான சமநிலை வாழ்வுதான் பௌதிக பௌதிக கல்வி போதிக்கின்றது. எந்த இடத்தில் இடம்பெறுகின்றது என்பது அவசியம் இல்லை, என்ன நிலையில் இடம்பெறுகின்றது என்பதே அவசியமானது ஒரு விடயமாகும். தாங்கள் கூறியிருந்தீர்கள் இவ்விவாதமானது இந்த பினரில் அடிக்கப்பட்டிருக்கும் விழிப்புணர்வை குறித்ததென்று. அது அவ்வாறு கிடையாது. இங்கு நடக்கு இங்கே காணப்படுகின்ற அனைத்து சூழல்களில் காணப்படும் கட்டிடங்கள் வெளியில் அனைத்து அனைத்தும் பௌதிக சூழல்களே என உணர்ந்து கொள்ளுங்கள். தாங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளவில்லை. இங்கு காணப்படும் அனைத்தும் பௌதிக கற்றலின் மூலமே தோற்றம் பெறுகின்றது. ஆசிரியர்கள் உருவாகிறது எங்கிருந்து? அமைதியாக தியானம் செய்து ஒழுக்கமாக ஒருவர் வீட்டிலே அடங்கி கிடந்தால் எங்கிருந்து உமக்கு கற்பிப்பதற்கு ஆசிரியர்கள் உருவாக முடியும்? பௌதிக ரீதியாக கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு அனைத்து செயற்பாடுகளிலும் தனது திறமைகளை வளர்ப்பதன் மூலமே இவ்வாறான பல மாணவர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் இங்கு உருவாக முடியும் என்பதனை தாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருவன் தான் அன்றாட வாழ்வைக்கு உடை, உணவு அனைத்தையும் பௌதிக கல்வியின் மூலமே பெற்றுக்கொள்ள முடியும். ஆன்மார்த்த ரீதியாக அமர்ந்து கொண்டு தியானத்தில் இருப்பதால் அவன் பசியை அடக்க முடியாது. ஒருவனுக்கு பசிக்கும் போது அவனது அவனுக்கு ஒரு ரொட்டி துண்டே கடவுளாகும். அமைதியாக அமர்ந்து கொண்டு தியானத்தில் இறைவா என்று இருப்பதனால் அவனது பசி அடங்குமா? இதனை தான் புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றுமே எமது வாழ்க்கையில் சமநிலையை ஏற்படுத்துவது பௌதிக கல்வியே என எனது வாதத்தினை ஆணித்தரமாக இவ்விடத்தில் கூறி வாய்ப்பளித்தமைக்கு அவைக்கு நன்றி கூறி எனது விவாதத்தினை நிறைவு செய்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ரெண்டு பேருடைய கொத்தியாப்புல மகாவித்தியாலயம், முதலக்குடா மகாவித்தியாலயம் ரெண்டும் எங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருந்தது. நடுவர்களுக்கு எல்லாரும் நல்லா செஞ்சீங்க, உண்மையாக பார்க்கக்குள்ள நல்லா இருந்தது. அந்த அடிப்படையில் கொத்தியாப்புல மகாவித்தியாலயம் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளையும் முதலைக்குடா மகாவித்தியாலயம் அறுநூற்றி ரெண்டு புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே கொத்தியாப்புல மகாவித்தியாலயம் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்றபடியால் அவர்கள் வெற்றி எட்டியிருக்கிறார்கள்.